ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இனிய தமிழ் சொந்தங்கள், SUN JOTHIDAM யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் வி எல் ராஜதுரை அன்பான நன்றியும் வணக்கமும். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வருட பலன் வரிசையில் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது மீனம். காலப்புருஷ தத்துவ அடிப்படையில் பனிரெண்டாம் ராசி மீனம். இது இரட்டப்படை ராசி. மீனம் என்பது இரண்டு மீன்களை குறிக்கின்றது. இதனுடைய ராசியின் தத்துவார்த்தம் நீர், உபய நீர். இந்த உபய நீர் என்பது பல்வேறு விஷயங்களுக்கு உதவியாக இருக்கிறது. மீன் என்பது ஒரு மென்மையான போக்கை குறிக்கக்கூடியது, அழகு பொரியந்து பொருந்தியது. மீன் கொடி ஏந்திய நம்மளுடைய முன்னோர்கள் ராஜாக்களின் கொடிகளிலே மீன் கொடி இருப்பதை தாங்கள் பார்த்திருப்பார்கள். இந்த மீன் என்பது இந்த ராசியின் உருவத்திற்கு மீன் ஏன் கொடுக்கப்பட்டது என்றால், மீன் என்பது உலகம் முழுவதும் இருக்கக்கூடியது. இந்த பூமியை நான்கு புறமும் சூழ்ந்து இருப்பது நீர். இந்த நீரிலே வாழக்கூடியது மீன். இந்த மீன் என்பது உலகம் முழுவதும் பரந்து விரிந்து இருப்பது, அழகு பொருந்தியது, நன்மை தீமைகளை அறிந்தது, தன்னுடைய சுகபோக துக்கங்கள் சுகபோக துக்கங்கள் எதையுமே வெளிப்படுத்தி கொள்ள முடியாத நிலையிலே இருக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. மீனராசி அன்பர்கள் என்னதான் வந்துட்டு துயரங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு பழைய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் என்ற பாடல் வரிகளுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் மிக பொருத்தமானவர்கள். இரவும் பகலும் சமமாக எண்ணக்கூடியவர்கள். இரவை இரவிலும் தூங்கிக் கொண்டு இருக்கும் தருவாயிலும் இவர்களிடம் ஒரு உதவி கேட்டாலோ ஒரு பணியை கொடுத்தாலோ அதை திறம்பட செயல் நிறைவேற்றி அந்த வேலையை கனகச்சிதமாக முடித்து தரக்கூடிய அன்பர்கள். இந்த ராசியிலே பிறந்த அன்பர்கள் நிறைய வெளிநாட்டு முதலீடுகள், ஏற்றுமதி இறக்குமதிகள், வணிகம் சார்ந்த விஷயங்கள், அதிகப்படியான பயணங்கள், அதிகப்படியான செலவினங்களும் செய்து கொண்டு கொண்டிருப்பார்கள். எப்பவுமே இந்த மீனராசி அன்பர்கள் வந்து மினுமினுப்பாக இருப்பாங்க, ஜொலி ஜொலிப்பாக இருப்பாங்க. கஷ்டப்படுறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்கள் ஒரு ஷைனிங்கான உடம் உடல்நிலை, முகத்தோற்றங்கள் இருக்கும். பிறருடைய மனதை புரிந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள், பிறருக்காகவே தன் குடும்பத்திற்காகவே வாழக்கூடியவர்கள், ஜாதி மத பேதமின்றி அனைவரிடமும் பழகும் கூடியவர்கள். ஏன் என்று செய்கின்றால் காலபுருஷ தத்துவ அடிப்படையில் இரண்டாம் இடம் இவர்களுடைய ஒன்றாம் இடம். ஆகையினாலே ஜாதி மதம் பாராமல் வேற்றுமைகள் பாராமல் பழகக்கூடிய அன்பர்கள் யார் என்று கேட்டால் இந்த மீனராசி அன்பர்கள் பெயர் போனவர்கள். இந்த ராசியின் உருவத்தை நம்ம இரண்டு மீன் என்று சொன்னோம். வெவ்வேறு திசைகளிலே வெவ்வேறு மனநிலையிலே இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பார்கள். ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்திலே பாதி பணிகளை முடித்துவிட்டு பிற பணியை தங்களுடைய கையிலே எடுத்து அதையும் ஒரே தருவாயில் இரண்டு வேலைகளை செய்யக்கூடிய அன்பர்கள் யார் என்று கேட்டால் ஒரே தருணத்தில் இந்த மீனராசி அன்பர்களிடம் வந்துட்டு ஒரே நேரத்தில் ஒரு மூன்று வேலைகளை ஒப்படைத்து அதை தான் வந்துட்டு இவர் நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க. அதிகப்படியாக நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க.
நிர்வாக பொறுப்பு மிக உசிதமானது. அதேபோல் காலபுருஷ தத்துவ அடிப்படையில் இவர்கள் ஏழாம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடம். இவர்களுடைய மனைவி வந்த பிறகுதான் வந்துட்டு இவர்கள் நிரந்தரமான வேலை கிடைக்கும், நிரந்தரமான வருமானம் வரும். அது வரைக்கும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய உற்றார் உறவுகளுக்காகவும் தன்னுடைய சகோதரர்களுக்காகவும் வாழக்கூடியவர்கள், அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். ஏன் என்று கேட்டால் இவர்களுடைய ஐந்தாம் இடம் காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே நான்காம் இடம். தாயின் அன்பிற்கு கட்டுப்பட்டவர்கள், தங்களுடைய முன்னோர்கள் வாக்குக்கு கட்டுப்பட்டவர்கள், பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க கொடுக்கக்கூடியவர்கள், எதையுமே யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். சில தருவாயிலே அன்புக்கு கட்டுப்பட்டு தங்களுடைய உடைமைகளை இழக்கக்கூடியவர். அன்புக்கு கட்டுப்பட்டு அன்புக்கு பணிந்து இவர்களுடைய உடைமைகளை பிறருக்கு கொடுத்து விடுவார். அது யாராக இருந்தாலும். மீனராசி அன்பர்களிடம் சென்று ஒரு உதவி கேட்டால் சட்டென்று செய்து விடுவார்கள். இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட மீன ராசியிலே வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி ஒன்றாம் பாதம், நான்காம் பாதம், பூரட்டாதி ஒரு பாதம், அது பூரட்டாதி நட்சத்திரத்திலே நான்காவது பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களும் இந்த மீன ராசியிலே அடங்கும். இந்த மீன ராசியிலே மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரத்திற்கு உதய லக்னம் என்பது இருபத்தேழு உதய லக்னம். இந்த இருபத்தேழு உதய லக்னத்திலும் வெவ்வேறு மனநிலையிலே, வெவ்வேறு பரிமாணங்களிலே, வெவ்வேறு நிலைகளிலே மனிதர்கள் பிறப்பார்கள். ஒவ்வொருவருடைய செயல்பாடும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் அத்தனையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு சமூக சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள். வணிக வளாகம் சார்ந்தது, ஏற்றுமதி இறக்குமதிகளை கையாளக்கூடிய அன்பர்கள். இரவு பகல் பாராமல் தங்களுடைய பணியை திறம்பட செயல் செய்து அதிலே வெற்றி காண்பார்கள். அதிகப்படியான பயணங்களிலே ஆர்வம் கொண்டவர்கள். நீண்ட தூரம், நீண்ட நெடிய தூரம், அதிக தங்களுடைய சுகபோகங்களுக்கு தன்னுடைய உறவுகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அதிகப்படியான செலவுகளை செய்யக்கூடியவர்கள். தங்களுடைய மூத்த சகோதரர்கள் சகோதரர்களுக்கு வேலை வாய்ப்புகள் விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். பொருளாதார நிலையிலே இவர்களுக்கு வந்துட்டு ஒரு சரிவு தான் இருந்து கொண்டிருக்கும். பெரிய உயர்ந்த நிலையில் வந்தாலும் அது சட்டென்று செலவு செய்தா செலவு செய்து விடுவார்கள். யோசிக்கும் தன்மை இருக்காது. அதனால தான் வந்துட்டு இவர் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், அன்புக்கு அடிமை என்று சொன்னால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பொருந்தும். பன்னிரெண்டு காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே மீனராசி பன்னிரெண்டு, இது பன்னிரெண்டு ஒன்றாக இருக்கிறது. அதிகப்படியான அசதிகளும் ஜாதகர்களுக்கு இருக்கும். அதிகப்படியான அசதி, அதிகப்படியான ஓய்வு. சில தருணங்களிலே இவர்கள் ஒரு மாதம் இரண்டு மாத காலங்கள் ஓய்வெடுத்து கொண்டிருப்பார். ஓயாமல் உழைக்கக்கூடியவர்கள் ஓய்வெடுத்தால் கிட்டத்தட்ட கும்பகர்ணனை போல அதிகப்படியான நாட்கள் ஓய்வெடுப்பார்கள். சுற்றுலா பயணி, சுற்றுலா விரும்பிகள், கேளிக்கை, வேடிக்கை, கேளிக்கை இந்த விஷயங்களுக்கு அடிமையானவர்கள். விளையாட்டு விஷயங்களிலே இந்த அன்பர்களுக்கு அதிகப்படியான நாட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட குணங்களை கொண்ட மீனராசி அன்பர்கள் எப்போதுமே வந்துட்டு சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருப்பார்கள். எப்போதுமே இளமை தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி அன்பர்கள் யார் என்று கேட்டால் மீன ராசி அன்பர்கள். அறுபது வயது எழுபது வயது கடந்தவர்கள் கூட சென்று போய் கேட்டால் இளமை தோற்றத்தோடு இருப்பது. அவர்கள் வந்து அவர் அறுபது வயது நண்பர் நண்பரை போயிட்டு உங்களுக்கு வயது என்று எது என்று கேட்டால் அவர்களை தோற்றத்திலே நாற்பது நாற்பத்தைந்து வயது தான் காட்டும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன செய்ய போகிறது, என்ன பலன் சொல்லுகிறது என்று பார்ப்போம்.
மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு கோச்சாரப்படி இந்த பலன் ஆனது வருடாந்திர பலன் என்பது ஒரு இருபது விழுக்காடும் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி உங்கள் ஜனனகால ஜாதகம் சிறப்பாக இருந்தால் பாதகம் என்ற நிலையிலே இருக்கும் உங்களுடைய ஜாதகம் கோச்சார பலன் பாதகம் என்ற நிலையிலே இருக்கும்போது சமநிலையாகவும், உங்கள் ஜனனகால ஜாதகம் பாதகமாக இருக்கும்போது கோச்சார பலன் பாதகமாக இருக்கும்போது அதிதி அதிதி விதமான பாதகமும், உங்கள் ஜனனகால ஜாதகம் யோக நிலையில் இருக்கும்போது கோச்சார பலன் யோகமான நிலையில் இருக்கும்போது அதீத யோகமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். ஒவ்வொரு அன்பரும் இந்த மீனராசியிலே பிறந்த உலகத்தில் உள்ள அனைத்து மீனராசி அன்பர்களும் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்து இருப்பீர்கள். ஒவ்வொரு தசாபுத்தி தற்போது நடந்து கொண்டிருக்கும். இதையெல்லாம் வந்துட்டு இந்த கோச்சார பலன் சிறப்பாக இருக்குமா என்று கேட்டால் அதையெல்லாம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக வராது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுடைய உண்மையான நிலை தெரிய வரும். என்ற போதிலும் கோச்சார பலன் ஒரு இருபது விழுக்காடு சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகம் கோச்சார பலன் சிறப்பு இல்லாத பொழுது உங்கள் கோச்சார உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் சிறப்பாக இருக்கும்போது சமநிலையாகவும், கோச்சார பலன் யோகமாக இருக்கும் பொழுது உங்கள் ஜனனகால ஜாதகமும் சமம் இல்லாத போது அதுவும் சமநிலையே கொடுக்கும். இங்கே யோகம் என்றால் உங்கள் ஜாதகம் யோக நிலையில் இருக்கிறது என்றால் இரட்டிப்பு யோகம். கோச்சாரம் கடினமான நிலையில் இருக்கும்போது உங்களுடைய ஜனனகால ஜாதகம் கடினமான நிலையில் இருக்கும்போது அது அதிகப்படியான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்துவிடும். இதுதான் வந்துட்டு விஷயம். ஆகையினாலே உங்களுக்கு ஒவ்வொரு ராசியிலும் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த தசாபுத்திகள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திற்கு எந்த பாதக எந்த பாதகாதிபதி எந்த பாவகாதிபதி எந்த நிலையில் இருக்கிறார்கள், தற்போது கோச்சாரத்தில் எந்த நிலையில் இருக்காது, அவர் வந்து யோகத்தை தரப்போகிறார், பாதகத்தை செய்ய போகிறார், இந்த நிலைகள் எல்லாம் அலசி ஆராயும் பொழுது உங்களுடைய உண்மையான நிலை தெரிய வரும். என்ற போதிலும் தற்போது உங்களுடைய ஜனனகால ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே விரய சனி இருக்கிறார். விரய சனி இருக்கிறார்.
இந்த விரய சனியானது உங்கள் குடும்பத்தை குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறது. அப்போது ஜன இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தற்சமயம் திருமண காலம், சுபமாக திருமணம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படும். கடன் உள்ளவர்களுக்கு கடன் அடைபடும். நோய் நொடி உள்ளவர்களுக்கு நோய் நொடி சீராகும். உங்களுடைய மூதாதையர்கள், உங்களுடைய தாத்தா, பாட்னார், பாட்டியார் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் உள்ளவர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனியின் பார்வையும் குருவின் பார்வையும் தற்சமயம் கிடைத்து கொண்டிருப்பதால் உங்களுடைய மூதாதையர்கள் சொத்தோ உங்களுடைய முன்னோர்களின் வழிவந்த ஏதோ ஒரு பொருள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும். குலதெய்வம் அனுகூலம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. இந்த குலதெய்வம் அனுகூலம் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு தொடர்பு பெறுவதாலும் பெறுவதால் குலதெய்வத்தை நீங்கள் வழிபடும் பொழுது சனியின் பார்வை தற்சமயம் அங்கு இருக்கிறது என்பதனாலே அங்கே குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வரும்பொழுது ஏழை எளியவர்களுக்கு ஒரு பத்து அன்பர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னம் அல்லது ஆடைகளை வாங்கி கொடுங்கள். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராசி அதிபதி மூன்றாம் இடத்திலே பகை பெற்றிருக்கிறார். பொருளாதார நெருக்கடியில் தற்சமயம் இருக்கும். என்னதான் வேலை பலுவாக வேலை அதிகப்படியாக செய்தாலும் உங்களுக்கு வருமானம் என்பது கொஞ்சம் நெருடலாகவே இருக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற பாடல் வரிகளுக்கு தற்போது உங்களுக்கு இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பது உண்மையான விஷயம். நீங்கள் மறுக்கவும் மாட்டீங்க. உங்களுடைய ஆறாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்திலே இருந்து நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டு நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போது நீங்கள் வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாசல் வாங்கணும், வண்டி வாகனம் வாசல் வாகனம், நிலப்போக்குங்க வாகனம், தாயாருக்கு உடல்நிலை சீர்கெடும்.
வண்டி வாகனங்கள் கடன் மூலமாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க கடன் மூலமாக. ஆனால் தாயாருக்கு ஒரு சிறு உபாதைகள் ஏற்படும். உங்களுடைய உறவுகளிலே சிறு விரிசல் ஏற்படும். அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், அதிலே சிறு மனக்கசப்பு ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்பது உங்களுக்கு கடுமையான பணி சுமைகளை தரப்போகிறது, கடுமையான வேலை பளுகளை தரப்போகிறது, எதிரிகள் கடன் அடைய போகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் நோய் நொடிகள் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நோய் நொடிகள் தீர்ந்து ஆரோக்கியமான உடல் இருக்கும். உங்களுடைய நான்குக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருப்பது சிறப்பு. உங்களுடைய தாயார் மூலமும் உங்களுடைய மனைவி மூலமும் உங்களுக்கு யோகம் வந்து சேரும். தாயாரை நீங்கள் மதித்து நடக்கணும். உங்களுடைய மனைவியார் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். மனைவியின் வழிதான் வந்துட்டு உங்களுக்கு சாலச் சிறந்தது. தாயின் அன்புக்கு கட்டளைக்கு கட்டுப்பட்டவர்கள். உங்கள் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். ஆனால் அவர் நீச்ச நிலையிலே இருக்கிறார். அந்த நீச்ச நிலையிலே இருக்கும் பொழுது அதனுடைய அதிபதி சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் சூரியனோடு சேர்ந்து. இது சிவசக்தி யோகத்தை குறிக்கிறது. ஆறும் ஐந்தும் சேருகிறது பத்தாம் இடத்திலே. அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் கெடுகிறது, பாக்கியஸ்தானம் கெடுகிறது. உங்களுடைய முன்னோர்கள் வழியிலே பிரச்சனை இருக்கிறது. உங்களுடைய முன்னோர்களை மறந்து இருந்தால் அவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் அவர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்தமான உணவை வீட்டிலே சமைத்து பூஜை அறையிலே வைத்து பூஜை பூஜித்து அவர்களை தியானம் செய்து கற்பூர ஆரத்தி காட்டி அதை உண்டு வாருங்கள். அதை பிறருக்கு தானமாகவும் கொடுங்கள். உங்களுடைய எண்ணிய காரியங்கள் சிறப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த இருபத்தைந்தாம் ஆண்டு என்பது வரப்போகிற காலத்திலே ஏழரை சனி ஜென்ம சனியாக வரப்போகிறது. அதுக்கப்புறம் பாத சனியாக வரப்போகிறது. இது வந்துட்டு பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு இந்த ஏழரை சனி செயல்பட போகிறது. வருகின்ற ஏப்ரல் மாதம் ராகு கேது பயிற்சி இருக்கிறது. தற்போது உங்களுடைய ராசியிலே ராகு பயணித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வெளியூரில் போயிட்டு பணம் பண்ணிக்கிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வந்து அதை வீட்டில் சொந்த ஊரில் அதை செலவழித்து பணமோ வீடோ வாசலோ வாகனமோ நிலமோ வாங்கக்கூடிய யோகங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக செய்வீங்க, தாராளமாக செய்யலாம். அதிலே சிறு கடன் இருக்கும், சிறு கடன் இருக்கும். ஏன் என்று கேட்டால் உங்களுடைய ராசி அதிபதி ஆண்டின் தொடக்கத்திலே மூன்றாம் இடத்திலே மூ சென்று மறைந்திருக்க பகை பெற்றிருக்கிறார். உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அந்த ஆரோக்கிய குறைபாடு தீர்ப்பதற்கு கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பெண்கள் மூலம் ஒரு சில சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நீங்கள் வந்து பெண்களிடம் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதேபோல் வண்டி, வீடு, வீட்டில் உள்ள உபயோகப் பொருட்கள், A C, fan, fridge, T V, cellphone இந்த மாதிரி விஷயங்களில் சிறு சிறு பாதிப்பு ஏற்படும். அதில் நீங்கள் கவனம் செலுத்தி பணம் விரைவாவதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்பதனாலே இந்த ஆண்டு என்பது உங்களுக்கு வேலை பளு அதிகமாகவும் வரவுக்கு மிஞ்சிய செலவும் இருக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கேட்டு பெறுங்கள். அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் யாரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், யாரிடம் அன்பு ஓரளவுக்கு காட்ட வேண்டும். உங்களுடைய மைனஸே பிறரிடம் அன்பு செலுத்துவதுதான். சிரித்த முகத்தோடு இருப்பீர்கள். அவருக்கு என்னப்பா எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய முக மலர்ச்சி இருக்கும். ஆகையினாலே அன்பர்களே, அனைவரிடமும் உங்களுடைய முக மலர்ச்சியை வைத்து உங்களுக்கு கஷ்டம் இல்லை என்று நினைப்பார்கள். உங்களுடைய அன்பை தவறாக பிரயோகித்து அதன் மூலம் அவர்கள் லாபம் ஈட்ட நினைப்பார்கள். ஆகையினாலே உங்களுடைய மைனஸ் பாயிண்டே அன்பு. பிறரிடம் பிறரை நம்புவது. நம்பாமல் இருந்தால், விழிப்புணர்வோடு இருந்தால் உங்களை வெல்வதற்கு இந்த உலகிலே யாரும் இல்லை என்பதுதான் உங்களுடைய ராசி சொல்லி கொண்டிருக்கிறது. எப்பவுமே வந்துட்டு எதை ரெண்டு வேலையாக செய்வீங்க, ஒரு வேலையாக செய்ய மாட்டீங்க. ஒரு வீடு கட்டினீங்கன்னா ரெண்டு வீடாக கட்டுவீங்க. பேச்சு ஒன்றாக இருக்கும், அனல் பறக்கும் உங்களுடைய பேச்சில். உங்களுடைய பேச்சு அனல் பறக்கும். உங்களுடைய உறவுகள் அனைவருமே வந்துட்டு விவசாயம் சார்ந்த உறவுகளாக இருக்கும்.
பெரிய பெரிய அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஒரு மளிகை சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியாக இருப்பாங்க. அதிகப்படியான முதலீடுகளில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மீனராசி அன்பர்களே, இந்த ஆண்டு என்பது உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாக இருக்கிறது என்பதனாலே கவனமே உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும் என்பதே சஞ்சோதிடத்தின் விழிப்புணர்வாக சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் வி எல் ராஜன், SUN JOTHIDAM. உங்களுக்கு குரு பகவானை வழிபடுங்கள், ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வியாழந்தோறும் குரு பகவானையும் சனிதோறும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். சூரிய சூரியனை சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்விலே மற்றற்ற மகிழ்ச்சியும் வாழ்விலே எண்ணிய காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும் என்பது சஞ்சோதிடத்தின் அறிவுரை. ஏற்று நடங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவிலே தை மாதம் பலனிலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் வி எல் ராஜன், SUN JOTHIDAM. ஸ்ரீராமஜெயம்.